ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும் பத்தாம் இடத்தில் குரும் இருந்து இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் நான்காம் இடத்தை குரு பார்ப்பதும் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதும் நல்ல முன்னேற்றங்கள். மெயினாக பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அரசு ஊழியர்களுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மெயினாக காவல்துறை, இராணுவம் போன்றவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும், அரசு பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்கள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால சிறப்பான அமைப்பையும் உண்டாக்கும். திருமணம் ஏழில் சனி இருக்குது, கண்டச்சனின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. திருமணம் எப்படி நடக்கும்? நடக்கும் சார், திருமணம் நடக்கும். ஏழில் சனி இருந்தாலே திருமணத்தை முடிச்சு வைப்பார். திருமணத்தை இந்த வைகாசி மாதம் அதற்குண்டான பேச்சுவார்த்தையும் அதுக்குண்டான அமைப்பிலையும் ஏற்படுத்தி ஆகஸ்டுக்குள் திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குவார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தும். ஏழில் சனி இருப்பது என்ன செய்யும்? ஏழில் சனி இருப்பது ஐம்பது வயதுக்கு மேல் கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, அவ்வளோதான். மற்றபடி இளம் பருவத்தினர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல எதிர்கால சிறப்பான அமைப்பு, மேற்படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பையும், படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், சில ஒரு சிலர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு நல்ல கணவன் மனைவி ஒற்றுமைகளையும், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் குரு, குடும்பஸ்தானத்தை பார்த்தாலே நல்ல ஒற்றுமையில் நல்ல முன்னேற்றங்களும் பண வரவை ஏற்படுத்தக்கூடியதும், ஆறாம் இடத்தை பார்ப்பது எதிரியால் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதும், நாலாம் இடத்தை பார்ப்பது தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகளில் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். வேலையில் உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். பத்தாம் இடத்தில் குரு இருப்பது வியாபார துறையை சார்ந்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல அமைப்புகள் உண்டு. மெயினாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும், சுக்கிரன் நல்லா பத்தாம் இடத்துக்கு அடுத்து வரப்போகிறார் இன்னும் ஒரு வாரத்தில். இந்த சுக்கிரன் வர்றது பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் மாற்றங்களையும் உண்டு பண்ணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு பண்ணுவதும், திருநள்ளார் சென்று வருவதும், முருகனை வழிபாடு பண்ணுவதும் சிறப்பான யோகமாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.